Hi guys, welcome to Selva three sixty. So Bigg Boss season seven முடிஞ்சாலும் அதில் இருக்கிற ரணகளம், அதில் இருக்கிற சண்டைகள் வந்து இன்னுமே குறைஞ்ச மாதிரி தெரில. இது வரைக்கும் bigg boss சீசன்ல இவ்வளோ சண்டை நடந்திருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த ஒரு சீசன்ல மட்டும்தான் பயங்கரமான பர்சனல் அட்டாக்கா இருக்கட்டும், பயங்கரமா ஒருத்தங்களை பத்தி விமர்சிக்கிறது, ஒருத்தங்களை ரொம்ப கேவலப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சீசன்ல தான் இருந்துச்சு. சரி, சீசன் எப்போ முடியும், யார் கப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரம் தான் archana வந்து கப் அடிச்சாங்க. சரி ஓகே, archana வுக்கு டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுற நேரத்துல archana வந்து பிஆர் வச்சு தான், அதாவது கள்ள ஓட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு தான் வந்து archana title winner ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரப்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஒரு பரவல் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இப்படிலாம் பரப்பி விடும் போது மக்கள் நிறைய பேர் archana தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதெல்லாம் பொய்யா, இதெல்லாம் வந்து கள்ள ஓட்டா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக, ஸோ ஒருவேளை நமக்கு மட்டும் தான் archana வை பிடிச்சிருக்கா, மற்ற யாருக்குமே archana வை பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பயமுறுத்த வச்சாங்க. இந்த bigg boss டீமா இருக்கட்டும், இதுல உள்ள கண்டஸ்டண்டா இருக்கட்டும், அந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. வெளியில இருந்து போனவங்க கூட archana அழுதுகிட்டு தான் இருக்காங்க, வேற எதுவுமே பண்ணல, அவங்களெல்லாம் எப்படி மக்கள் இவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க, எப்படி இவ்வளோ ஓட்டு விழுது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ bigg boss முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட சக்சஸ்ஃபுல் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க. அதுல கூட archana கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல மாயாவும் பூர்ணிமாவும் தான் வந்து வந்திருக்கவங்க எல்லாம் பயங்கரமா கவனிக்கிற மாதிரி வீடியோலாம் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அதுல கூட archana வை காணோம். அந்த அளவுக்கு வந்து மனதளவுல archana வை காயப்படுத்திட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் டைட்டில் வின்னர் ஆனதுக்கு அப்புறம் கூட archana அந்த ஒரு பார்ட்டியை சிம்பிளா வந்து அவங்க ஃபேமிலியோட கொண்டாடிருக்காங்க. அதுவும் அவங்களும் அவங்க தங்கச்சியும் கொண்டாடி இருக்காங்க. இந்த அளவுக்கு சிம்பிளா இருக்கு archana. அவங்க வந்து வேலை செய்யல, அவங்க வந்து bigg boss வீட்டுக்குள்ள வேலை செய்யணும்னா அழுகுறாங்க அப்படின்னா அது அவங்களோட உண்மையான முகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க, அவங்க அநியாயத்துக்காக குரல் கொடுக்கும் போதும் அவங்களுக்கு எது தப்புன்னு தெரிஞ்சு அதுக்காக குரல் கொடுக்கறதும் நடிப்புன்னு சொல்றாங்க. ஏன் வேலை செய்ய முடியாம அவங்க சண்டை போடுற விஷயத்த உண்மையான முகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க, அப்ப ஏன் வந்து அநியாயத்துக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட உண்மையான முகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகம் ஏத்துக்க மறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ bigg boss ஜெயிச்சதுக்கு அப்புறமுமே வந்து archana நிம்மதி இல்லாம தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கு காரணம் பிஆர் ஓட்டு தான் வந்து அவங்கள ஜெயிக்க வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே புலங்கி புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ மாயா ஒரு பக்கம் archana வுக்கு ட்வீட் மேலே ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. பூர்ணிமாவும் தான் நீங்க வந்து டைட்டில் வின்னர் ஆனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு எப்பமாவது சேடாக ஃபீல் பண்ணும்போது எங்ககிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா பெரிய வந்து இவங்க தான் வந்து ஆபத்துல இருக்கவங்கலாம் ஹெல்ப் பண்ற மாதிரியும் மைண்டை வந்து இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணி எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ற மாதிரியும் ஒரு விஷயத்த வந்து மாயா பண்ணிட்டு இருக்காங்க. பிரதீப் ஒரு பக்கம் மாயாவை அட்டாக் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஐம்பது லட்சம் ஜெயிச்சா கொடுப்பேன்னு சொன்னேன், எங்க ஐம்பது லட்சம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மாயாவுக்கு ட்வீட் போட்டிருக்காரு. ஆனா பிரதீப் பேசின விஷயத்த மாயா எதுவுமே ரீப்ளே பண்ணவே இல்லை. இந்த அளவுக்கு பிக் பாஸ்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வன்மம் கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஒரு பக்கம் சரவண விக்ரம் எப்பா எனக்கு இந்த பேஷனே வேணாம்ப்பா, நான் குவைட் பண்ணிட்டு வெளில போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு.
இந்த அளவுக்கு bigg boss season seven வந்து பயங்கரமா வன்மம் நிறைந்த சீசன் செவன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆண்டவருக்கும் கூட இது வரைக்கும் எவ்வளோ நல்ல பேர் இருந்துச்சோ அந்த நல்ல பேர் எல்லாத்தையுமே வந்து bigg boss செவன்ல அவர் கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தங்க ஜெயிச்சாலுமே வந்து நீங்க காசு கொடுத்து தான் பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்து தான் ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லும்போது அவங்களால தலை காட்ட முடியாம archana வே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மாயா பிடிக்கலாம், பூர்ணிமா பிடிக்கலாம், சில பேருக்கு பிரதீப் பிடிக்கலாம். ஆளாளுக்கு யாருக்கு தான் இவங்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமுமே இல்லை. ஸோ ஆனால் archana ஜெயிச்சதை உங்களால ஏற்றுக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. bigg boss முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த அலைகள் ஓயாம வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.